Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ரெசிபி ரொம்ப சூப்பரான ஒரு halwa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் கூடவா halwa செய்வாங்க அப்படின்ட்டு எல்லோரும் கேட்குற மாதிரி சூப்பரான ஒரு halwa தான். வாங்க என்ன அல்வான்ட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியை வச்சு தான் halwa செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மெஷரிங் கப்பால் அரை கப் எடுத்திருக்கேன். இதை நாலு வாட்டி நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கொதிக்க கொதிக்க இதில் வந்து ஒரு ரெண்டு கப் தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறினா தான் அரைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுத்து. நம்ம ரெண்டு கப் தண்ணி ஊற்றினோம், அதில் எல்லாமே இழுத்துடுத்து. இன்னும் ஒரு அரை கப் தண்ணியை ஊற்றி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக இருக்கணும், அப்போ தான் halwa வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதோட இன்னொரு அரை கப் தண்ணியை ஊற்றி நல்லா நீர்க்க கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் அடிகனமான ஒரு க இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். அதே கடாயிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இருக்குது. நம்ம அரைச்சி வச்ச ஜவ்வரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வரும். நல்லா கைவிடாத கலரிண்டே இருக்கணும். அந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து கண்ணாடி பதம் வரச்சே தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கைவிடாத அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம முதல்ல லிக்விடாக இருந்தது குத்தச்சே, இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. இனிமேல் இது கெட்டியாகணும், கைவிடாத கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி போல் வெந்துடுத்து. எப்படி பதம் பார்க்கணுன்னா இங்கே பாருங்கள், எடுத்து விட்டா அந்த கரண்டியில் நல்லா க்ளாஸியாக தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நம்ம சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஜவ்வரிசி அரை கப் எடுத்தேன். அந்த அரை கப்புக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் இனிப்பு. உங்களுக்கு கூட கொஞ்சம் இனிப்பு வேணும்னாக்கா நீங்கள் கூட சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலரி விடலாம். இப்போ வந்து நான் அல்வாவுக்கு கேசரி கலர் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு கலர் கொஞ்சம் வேணும்னு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறது. இந்த சமயத்தில் நம்ம ஒரு அரை கப் நெய்யை எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக அடிக்கடி குத்திகிட்டே இருக்கணும். அப்போ தான் halwa சூப்பராக சேர்ந்து வரும். அல்வாவுக்கு எப்போவுமே நெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நடுவில் நடுவில் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டாவது பேட்ச் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் குத்திக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக குத்திண்டா தான் அல்வாவுக்கு சரியாக இருக்கும். மொத்தமாக குத்திட்டோம்னாக்கா அப்புறம் மொத்தத்தையும் இழுத்துரும். இப்போ வந்து halwa நல்லா கெட்டியாக இருக்குது. ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஏலக்காய் வாசனை ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் கூட சேர்த்துட்டுருக்கேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்ந்து கலரி விட்டுடலாம். இப்போ மூணாவது பேட்ச் நெய்யையும் உள்ளே சேர்த்துட்டேன். நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடலாம். கலரி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அந்த நம்ம குத்தின நெய்யெல்லாம் வெளில பிரிஞ்சு வரணும். அப்போ தான் halwa சரியான பதத்தில் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், halwa ரெடி ஆகிடுது. நெய் பிரிஞ்சு ஓரெல்லாம் வந்துடுது. நான் வந்து ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் அந்த பதத்தில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பீஸ் போட்டு சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு நீங்கள் கலரி அதை தட்டில் கொட்டி ஆற வச்சு பீஸ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான javarisihalwa ரெடி ஆகிடுது. நானும் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணி பார்க்குறேன், அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் எடுத்த அளவுகள் பர்ஃபெக்டாக இருக்குது. இதே அளவுகளோடு வச்சு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.